ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. So இன்றைக்கி நம்ம ஒரு சில 1 கிராம் மாடல் இயரிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நிறைய நியூ டிசைன்ஸுமே வந்திருக்கு. ஸோ எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸோட ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, நான் கிளியரன்ஸ் சேல்ஸில் இந்த இயரிங்ஸ் போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து இது வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் அதே ப்ரைஸ்க்கு நம்ம இப்போ போஸ்ட் பண்ணுறோம். கிளியரன்ஸ் சேல்ஸில் என்ன ப்ரைஸ்க்கு கொடுத்தனோ அதே ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். 450 ருபீஸ் மட்டும் தான். நல்ல பெரிய சைஸில் டாப்ஸ் 1 கிராம் மாடலில் வெறும் 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வித் ப்ரைஸஸோடு எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just 450 plus shipping. So நமக்கு கோல்டில் என்ன மாதிரி ஒரு மேக்கிங் இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் வைஸ்மே சூப்பராக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். Just 450 plus shipping cost. Full stock available. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வித் ப்ரைஸஸோடு எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். First come first serve. ஏன்னா இது கிளியரன்ஸ் சேல்ஸ்ன்றதுனால உங்களோட ரெக்வஸ்ட்னால நான் திரும்ப வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து போஸ்ட் பண்ணுறோம். அதே ப்ரைஸ்க்கு போஸ்ட் பண்ணுறோம். ஸோ ஒரு 25 பீசஸ் வந்து ஸ்டாக்ஸ் அவைலபிள். அடுத்துமே ஒரு பியூட்டிஃபுல் ஜும்கா, இந்த கேரளா பேட்டர்ன் மாடல் ஜும்கா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் ஷார்ட்டில் போஸ்ட் பண்ணியிருப்பேன். ஸோ இதுவுமே ஸ்டாக்ஸ் வந்து லிமிட்டட் வந்திருக்கு. பட் இருந்தாலும் ஒரு இன்டிமேஷன் ப்ரீ புக்கிங் கொடுக்குறவங்க கொடுத்துக்கலாம். 399 மட்டும்தான். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் வைஸ், லுக் வைஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. 399 rupees plus shipping. So இது வேணுங்கிறவங்க அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸோடு எடுத்துக்கோங்க. அடுத்துமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான டிசைன்ஸ், நமக்கு கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு டிசைன் பேட்டர்ன்ஸ், நியூ டிசைன்ஸ் இதெல்லாமே. இதோட ரேட் வந்து 399 rupees plus shipping cost. 399 ரூபாய் ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். நல்ல பெரிய சைஸ் தோடு, செம்மையாக இருக்குது இதோட குவாலிட்டி. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. நான் எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன். So back side screw work கூட நீங்கள் பார்க்கலாம். நமக்கு கோல்டில் என்ன மாதிரி இருக்குமோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. 399 ருபீஸ் மட்டும்தான், ஷிப்பிங் காஸ்ட் எக்ஸ்ட்ரா. கொஞ்சம் நல்ல பெரிய சைஸ்லேயே வருது உங்களுக்கு தோடு.
குவாலிட்டி அண்ட் ஃபினிஷிங்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலர்ஸ் அவைலபிள். ஃபஸ்ட் வந்து நான் காமிச்சது ஃபுல் ரூபி. அடுத்து வந்து நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு விசிறி பேட்டர்ன் பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ இதில் எதுவும் உருவம் கிடையாது, எல்லாருமே நம்ம வேர் பண்ணிக்கலாம். பியூட்டிஃபுல்லான ஒரு design, real gold look and gold pattern, 399 rupees plus shipping cost. So இதுவுமே வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 399 plus shipping cost. சூப்பரான குவாலிட்டி அண்ட் சூப்பரான ஃபினிஷிங். அடுத்து இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாவெண்டர் கலர் கூட அவைலபிள். செம்மையான ஃபினிஷிங். 399 rupees, shipping மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். 399 ஷிப்பிங் காஸ்ட் அடிஷ்னலாக. நமக்கு கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி. ஸோ ஸ்டோன்ஸ் எல்லாமே நமக்கு கோல்டு ஜுவல் வைக்கக்கூடிய ஸ்டோன்ஸ் தான் இதுக்கு வச்சுருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸ் சூப்பராக இருக்குது. 399 rupees plus shipping cost. Full white stones, back side உங்களுக்கு ஸ்க்ரூ டைப் வரும். 399 rupees plus shipping cost. So colour வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, ப்ரைஸ்மே நான் வச்சு காமிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல் க்ரீன் கலர், நல்ல ஒரு சூப்பரான ஃபுல் எமரால்டு கலர் காம்பினேஷன், ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. 399 ருபீஸ் மட்டும்தான். ஃபுல் வந்து இந்த 1 கிராம் மாடலில் வருது உங்களுக்கு, ஃபுல் எமரால்டு ஸ்டோன்ஸ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ruby green, full ruby and green colour AD stones வச்ச மாதிரியான பேட்டர்ன்ஸ். ஸோ இதோட குவாலிட்டி அண்ட் ஃபினிஷிங்குமே செம்மையாக இருக்குது. ஸோ நமக்கு கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர்ஸுமே இதில் அவைலபிள். இன்னும் வந்து ரெண்டு கலர் இருக்குது, ரெண்டு கலருமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அடுத்ததுலேயே பார்த்தீங்கன்னா ரூபி க்ரீன் ஒயிட் மூணு colour available. Golden colour balls hanging work. Top வந்து ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது திலகம் ஷேப்பில். ஸோ வேர் பண்ணால் எல்லாத்துக்குமே சூப்பராக ஷூட் ஆகும். உங்களுக்கு என்ன கலர்ஸ் ரெக்குயர்மெண்ட்ஸ் இருக்கோ அந்த கலர் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அடுத்து வந்து red and white colour combination, ruby and white colour காம்பினேஷனில் ரொம்ப ப்ரிட்டியான ஒரு டிசைன், சூப்பராக இருக்குது. இதோட குவாலிட்டி அண்ட் லுக் எல்லாமே பார்க்க சூப்பராக இருக்குது. ஸோ இது வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட நான் எத்தனை கலர்ஸ் காமிச்சிருக்கேன்னு பாருங்கள். Red and white, ruby green and multi and lavender and வந்து ஃபுல் ரூபி அண்ட் வந்து full emerald and full white and full black. Almost வந்து ஒரு 8 காம்பினேஷன்ஸ் நான் காமிச்சிருக்கேன். 399 ருபீஸ் மட்டும், ஷிப்பிங் காஸ்ட் எக்ஸ்ட்ரா. ஸோ இதெல்லாமே festival offers. So pre booking கொடுக்குறவங்களும் கொடுக்கலாம். இப்போதைக்கு ஒரு ஒரு கலருக்குமே ஒரு 10 10 பீசஸ் அவைலபிள். கிட்டத்தட்ட 80 பீசஸ் கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க இப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. கலர் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க அண்ட் கலர் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. Green, white, black, red, lavender, ruby green, ruby green white and ruby white. So 8 colours available. 399 rupees மட்டும், ஷிப்பிங் வந்து எக்ஸ்ட்ரா வரும். அண்ட் நிறைய பேரோட டவுட் என்னென்னா, ஷிப்பிங் வந்து எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரே ஷிப்பிங்காக இல்லை இண்டிவிஜுவல் ஷிப்பிங்கா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. இண்டிவிஜுவல் ஷிப்பிங் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ண மீன் வாங்க மாட்டோம். ஒரே ஒரு ஷிப்பிங் தான். நீங்கள் எத்தனை ப்ராடக்ட் எடுத்தாலும் அப் டு 500 கிராம் வரைக்கும் ஒரே ஒரு ஷிப்பிங் தான். பட் சேம் அட்ரஸில் இருக்கணும். நீங்கள் நிறைய ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணி டிஃப்ரெண்ட் அட்ரஸ் கொடுக்க முடியாது. ஒரே அட்ரஸ்க்கு எல்லா ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணால் சேம் ஷிப்மெண்ட்டில் உங்களுக்கு வந்துடும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அடுத்துமே ஒரு சூப்பரான 1 கிராம் மாடல் ஜும்கா. இதில் வந்து பீகாக் பேட்டர்ன்ஸோடு வருது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full ruby colour stone work கொடுத்துருக்காங்க. ரொம்ப ப்ரிட்டியான ஒரு டிசைன். ஸோ கோல்டில் என்ன மாதிரி இருக்குமோ அதே மாதிரி ஒரு லுக் அண்ட் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 480 ரூபா plus shipping cost, 480 plus shipping.
480 shipping cost extra. இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஃபுல் ரூபி அண்ட் ஃபுல்லாக வந்து ஸ்டோன் இல்லை, பேக் சைடு வந்து உங்களுக்கு ஜாலி ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு colour combinations available. Ruby green செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதோட குவாலிட்டி, ஃபினிஷிங் ஒர்க், ரியால் கோல்டில் வர மாதிரியான cut work. 480 rupees plus shipping cost. 480, shipping மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 480 ஷிப்பிங் காஸ்ட் அடிஷ்னலாக. அண்ட் இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ruby and white colour combination, same patterns and different stone colours combination. So full AD stones, நமக்கு கோல்டில் வைக்கக்கூடிய ஸ்டோன்ஸ் தான் இந்த ஜுவல்க்குமே வச்சுருப்பாங்க. 480 rupees plus shipping cost, 1 gram மாடலில். ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 480 plus shipping cost. And then வந்து இன்னொரு பேட்டர்ன் நல்ல ஒரு பிக் சைஸ் வந்து ஸ்டாக் வந்திருக்கு. அதுவுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஜிமுக்கால உங்களுக்கு ஆல்ரெடி நான் சின்ன சைஸ் காமிச்சிருப்பேன். இதில் அதாவது சின்னதில் அதுவும் நல்லா பெருசு தான், அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் வந்திருக்கு. இது வந்து 799 வரும். சூப்பரான design. 799 rupees plus shipping cost. 799, shipping மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். பிக் சைஸில். ஸோ ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான டிசைன். அடுத்துமே ஒரு க்யூட் ஜும்கா. ஸோ இதுவுமே உங்களுக்கு அப்படியே கோல்டில் வர மாதிரியான ஒரு பேட்டர்ன்ஸில் கொடுத்துருக்காங்க. இதோட ஃபினிஷிங் வந்து செம்மையாக இருக்குது. ரேட் வந்து உங்களுக்கு 299 ருபீஸ் வரும். ஃபோமிங்கில் வருது. 299 ரூபா, ஷிப்பிங் காஸ்ட் அடிஷ்னலாக. ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சேம் வந்து உங்களுக்கு தங்கத்தில் என்ன மாதிரி இருக்குமோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நம்ம வேர் பண்ணால் கூட ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. 299 rupees plus shipping cost. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஃபினிஷிங்கில் வருது. அடுத்துமே ஒரு சூப்பரான பேட்டர்னில் ஜிமுக்கா. இதில் வந்து உங்களுக்கு பீகாக் டாப்ஸோடு வருது. ரெண்டு கலர்ஸ் தான் வந்திருக்கு. ரெண்டு கலருமே உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பில் பீகாக்ஸ் ஒர்க்ஸு அண்ட் வந்து பாட்டம் வந்து plain jhumka, sorry, stone jhumka heart ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. Red and green colour AD stones. Rate வந்து 399 rupees plus shipping cost. 399, shipping மட்டும் அடிஷ்னலாக வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதில் இன்னொரு கலருமே இருக்குது. அந்த கலருமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் வருது. இதுவுமே 399 rupees plus shipping cost. So இதுவுமே வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ப்ரிட்டியான ஒரு டிசைன், சூப்பராக இருக்குது குவாலிட்டி.
ஃபோமிங் பேங்கிள். இந்த பேங்கிள் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம்.
ஸோ நம்ம வந்து இந்த வீடியோக்கான வின்னர் யாருன்னு பார்க்கலாம்.
ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணிருந்தாங்க.
பேங்கிள்ஸ் வீடியோக்கான வின்னர்.
எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோ.
ஸோ இதில் எவ்வளோ கமெண்ட்ஸ் பிக் பண்ணதுக்கு பார்த்தீங்கன்னா 1199 கமெண்ட் பிக் பண்ணியிருக்கு. இந்த வீடியோக்கான வின்னர் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கான வின்னர் லதா வெங்கட லதா 1172. கங்க்ராச்சுலேஷன்ஸ், நீங்கள் தான் இந்த வீடியோக்கான வின்னர் சிஸ்டர்.
இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க.
அடுத்து வந்து நம்ம இந்த வீடியோக்கான வின்னருமே இப்போ பார்க்கலாம்.
எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோ கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும்.
இந்த வீடியோக்கான வின்னர் அனௌன்ஸ் பண்ணிடுறேன்.
லைக்.
ஸோ இதில் எவ்வளோ கமெண்ட்ஸ் பிக் பண்ணிருக்கு பார்த்தீங்கன்னா 133 கமெண்ட்ஸ் பிக் பண்ணிருக்கு. இந்த வீடியோக்கான வின்னருமே நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோக்கான winner Amala Karnan 3300. So நீங்கள் தான் இந்த வீடியோக்கான வின்னர். கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் இந்த வீடியோக்கான வின்னருமே பார்க்கலாம். இந்த வீடியோ லிங்க்குமே காப்பி பண்ணிக்கலாம். அண்ட் இதில் வந்து 144 கமெண்ட்ஸ் பிக் பண்ணியிருக்கு. இந்த வீடியோக்கான வின்னருமே நம்ம ரன் பண்ணிட்டோம், பார்க்கலாம் யாருன்னு. Gauthaman SS Sampanthan N414. Congratulation, நீங்கள் தான் இந்த வீடியோக்கான வின்னர். ஐடி வர்றதுனால பேர் தெரியல, ஸோ அதனால் நான் ஐடி மட்டும் காமிச்சிடுறேன். அண்ட் இந்த வீடியோக்கான வின்னருமே நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோக்கான லிங்க்குமே காப்பி பண்ணிக்கலாம். ஸோ இதுவுமே எவ்வளோ கமெண்ட்ஸ் பிக் பண்ணது பார்த்தீங்கன்னா 153 கமெண்ட் பிக் பண்ணியிருக்கு. இந்த வீடியோக்கான வின்னருமே நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கான winner Sugar Sharath 7063. Congratulation, நீங்கள் தான் இந்த வீடியோக்கான வின்னர். ஸோ நம்ம வந்து இந்த கிளியரன்ஸ் சேல்ஸ் கலெக்ஷன்ஸ் வீடியோக்கான வின்னர் வந்து பார்க்கலாம் இப்போது. ஸோ இதில் எவ்வளோ கமெண்ட்ஸ் பிக் பண்ணுறது நம்ம பார்க்கலாம். 233 223 கமெண்ட்ஸ் வந்து பிக் பண்ணியிருக்கு. வீடியோக்கான வின்னர் பார்க்கலாம். இந்த வீடியோக்கான வின்னர் ரிஷின் 604. கங்க்ராச்சுலேஷன், நீங்கள் தான் இந்த வீடியோக்கான வின்னர். அண்ட் பேங்கிள் வீடியோக்கான வின்னருமே யாருன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ லிங்க்குமே நம்ம காப்பி பண்ணிக்கலாம். ஸோ இதில் எவ்வளோ கமெண்ட்ஸ் பிக் பண்ணு பார்க்கலாம். 200 கமெண்ட்ஸ் வந்து பிக் பண்ணியிருக்கு. இந்த வீடியோக்கான வின்னர் யாருன்னு பார்க்கலாம். இந்த வீடியோக்கான winner Sumathi Surendra 2199. Congratulation, நீங்கள் தான் இந்த வீடியோக்கான வின்னர். ஸோ வின் பண்ணவங்க எல்லாருமே வந்து உங்களோட அந்த டீட்டெயில்ஸ், ஐடி டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்பல்சரி வந்து அனுப்பணும். ஸோ அடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாம். அண்ட் இந்த 1 கிராம் மாடல் கிளியரன்ஸ் சேல்ஸ் போட்டோம் இல்லைங்களா, இந்த வீடியோக்கான வின்னருமே நம்ம இப்போ யாருன்னு பார்க்கலாம். ஸோ இதில் எவ்வளோ கமெண்ட்ஸ் வந்து பிக் பண்ணிருக்கு பார்த்தீங்கன்னா 234 கமெண்ட்ஸ் பிக் பண்ணிருக்கு. இந்த வீடியோக்கான வின்னர் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோக்கான winner Kalaiselvi CK4V0. Congratulation, நீங்கள் தான் இந்த வீடியோக்கான வின்னர். ஸோ எல்லாருக்குமே கங்க்ராச்சுலேஷன்ஸ் வின் பண்ண எல்லாருக்குமே. அண்ட் நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப் பண்ணி கேட்குறது எப்போ டெலிவரி ஆகும், இப்போ நீங்கள் இன்றைக்கி ஆர்டர் பண்ணுறீங்கன்னா நெக்ஸ்ட் டே வந்து டிஸ்பேச் ஆகிடுச்சா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ உங்களை மாதிரியே நிறைய பேர் வந்து எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறதுனால எல்லாருக்குமே வந்து ரிப்ளை பண்ணுறது கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் விஷயம். ஸோ உங்களுக்கு ஆர்டர் புக்கிங் எடுத்த உடனே உங்களுக்கு வர நோட்டிஃபிகேஷன் வந்து ஐட்டம் புக்கிங் ஆகிடுச்சு, அதுக்கப்புறம் வந்து delivery between 3 to 4 working days, அப்புறம் யார் அந்த ஆர்டர் எடுத்தாங்க, யார் ஃபாலோ பண்ணுறாங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த டெலிவரி டியூரேஷன் வந்து 3 to 4 working days நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் வந்தது, நியூ இயர் வந்தது, இடையில வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வீக்கெண்டு ஆட் ஆகி வரும்போது ஸோ நமக்கு பார்சல்ஸ் வந்து கொஞ்சம் எல்லாருக்குமே டிலே ஆச்சு. அதனால் வந்து நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க. புதுசாக வந்து பார்க்குறவங்களுக்கு என்னன்னா உங்களோட யூடியூப் சேனலில் நிறைய பேர் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்ட்டு பயந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி போட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான ரீசன் வந்து நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். நான் எல்லாருக்குமே வந்து புக் பண்ண எல்லாருக்குமே 2 or 3 டேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக்கிங் வந்து ஷேர் ஆகிடும். அண்ட் மோஸ்ட் ஆஃப் 2 நாளாக டெலிவரி ஆகிடும், இல்லை நெக்ஸ்ட் டே கூட டெலிவரி ஆகிடும். பட் திங் வந்துன்னா நம்ம கேட்குறது மேக்ஸிமம் 3 to 4 working டேஸாக நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அதுக்குள்ளார உங்களோட பார்சல் வந்துடும். ஸோ யாருமே வந்து பயப்பட வேணாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நேற்று வந்து நியூ இயர் அண்ட் நேற்றுமே வந்து ஹாலிடே அண்ட் முந்தா நாளும் ஹாலிடே, அதுக்கு முந்தின நாளும் ஹாலிடே, ஆல்மோஸ்ட் 3 டேஸ் வந்து ஹாலிடேஸ்ன்றதுனால கண்டிப்பாக பார்சல்ஸ் வந்து கொஞ்சம் டிலே ஆகி தான் வரும். அந்த 3 நாள் நிறைய பேர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிப்பாங்க. எல்லாருக்குமே டெலிவரி பண்ணுன்றது ரொம்ப ஒரு காம்ப்ளிகேஷனான விஷயம். ஸோ எல்லா இடத்துலையுமே மேன் பவர் இஷ்யூஸ் எல்லா ஃபீல்டுலேயுமே இருக்குது. ஸோ அதனால் உங்களோட ட்ராக்கிங் நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ரொம்ப அர்ஜென்ட்னா நீங்கள் உங்களோட ஹப் ஸ்டேஷனில் கூட போய் கான்டாக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணிக்கலாம். அந்த ட்ராக் பண்ணுறது எப்படின்ற டீட்டெயில்ஸ் லிங்க்கு கூட நான் உங்களுக்கு அந்த டாக்கெட் டீட்டெயில்ஸையும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதையுமே செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for all your support. And நிறைய பேர் வந்து நேற்று வாட்ஸ்அப்பில் வந்து நியூ இயர் விஷஸ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப நன்றி. உங்களுக்கும் எங்களோட மனமார்ந்த இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் Rajashree Fashion சார்பாக. Thank you so much. Thank you for your valuable support. Keep supporting with us. And இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துன்னா வீடியோ லிங்க்கை ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.